கோயிலே மக்களுக்காக தான் கோயில். நம்ம பெரியார்வாதின்றது அதே பெரியார் அதையே சொல்லியிருக்கிறார். அது ஒரு கல்லுடான்றார். அந்த கோயிலுக்கு அந்த கல்லுக்கு எதுக்கு நிலம்? நிலம் யாருக்கு தேவை? மனிதர்களுக்கு தான் தேவை. கோயில் யாருக்கு? மனிதர்களுக்கு தான் தேவை. கோயிலுக்கு நிலமே தேவையில்லை, பகுத்தறிவே கிடையாது அதுக்கு. பெரியார் சொன்ன மாதிரி கல்லுக்கு நிலமே தேவை கிடையாது. அந்த நிலத்தை மீட்டு ஏழை எந்த சமூகனா இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், அவங்களை மீட்டு கொடு, நிலத்தை கொடு. கோயில் நிலத்தை மீட்டு என்ன பண்ண போறீங்க? பள்ளிக்கூடம் கட்டு, கல்லூரி கட்டு, மருத்துவமனை கட்டு, இல்லாத மக்களுக்கு அந்த நிலத்தை பிரித்து கொடு. பகுத்தறிவு இல்லாத கோயில் நிலத்தெல்லாம் மீட்ட போகிறேன்றான். இன்னைக்கு பஞ்சமி நிலம் இருக்குது, இதை மீட்டு கொடுன்னு யாரும் நம்மளால் கேட்க முடியல. மனு கொடுத்துருக்குறோம், மீட்டு கொடுப்பாங்கன்னா மீட்டே கொடுக்க மாட்டாங்க. பாபா சாஹிப் சொன்ன மாதிரி அதிகாரம் நம்ம கையில் இருக்கணும், அதிகாரம் நம்ம கையில் இருக்கணும். நம்மக்கிட்ட பதிவு தான் இருக்குது. 80ல் உருவான வன்னியர் சமூகம் 89ல் பாட்டாளி மக்கள் கட்சின்னு உருவாயிடுச்சு. குறைந்த காலம்தான் அது. ஆனால் அப்படியாப்பட்ட நபர்கிட்ட கூட அதிகாரம் இருக்குது. அவர் வீடு தேடின்னு போனாங்க. 12.5% இடஒதுக்கீட்டை 10.5% இடஒதுக்கீடு எத்துமை வீடு தேடி எத்துமை கொடுத்துட்டு வந்தாங்க ஆட்சியாளர். 23 சீட்டு வீடு தேடி எத்துமை கொடுத்தாங்க. 500 கோடி எத்துமை வீடு தேடி எத்துமை கொடுத்தாங்க. அதான் அதிகாரம். நம்ம தேடின்னு போகிறோமா? அது கிடையாது. நம்மளை தேடின்னு வரணும். இன்னைக்கு 46 எம்எல்ஏ இருக்கிறாங்க. ஒரு டீ சாப்பிட்டு டீ கடையில் வந்து டீ சாப்பிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு ஆட்சி, அதிகாரம் முடிஞ்சு போச்சு. 46 பேர் டீ கடையில் வந்து டீ சாப்பிட்டாலே போதும், ஆட்சி கவிழ்ந்துடும். 46 பேர் எங்காவது உட்காந்து பேசினாங்கன்னா ஆட்சியாளருடைய பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுங்க. இப்போ ஒரு ஜிஓ போட்டு எத்தனோன்னா எத்தனை வந்து கையில் கொடுத்துருவாங்க. அதான் அதிகாரம். ஆனால் அதிகாரம் அவங்க பயன்படுத்துவாங்கன்னா பயன்படுத்த முடியாது. அந்தந்த கட்சியை சார்ந்து, அது எந்த கட்சி இருந்தாலும் அந்த சார்ந்து இருப்பாங்க. அது பதவி அது. ஆனால் பாபா சாஹேப் சொன்ன அந்த அதிகாரன்ற அந்த பணியில் ரொம்ப ஜான் சுரேஷ் ஃபாதர் ரொம்ப தெளிவாக இருந்தார்.